அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி என்ன சாப்பாடு? எல்லாருக்குமே வந்து இன்றைக்கி ஆடி வெள்ளி வாழ்த்துக்கள். எல்லோரும் இன்றைக்கி எங்கெங்கே யார் யாரெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கு போனீங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்களும் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அது வந்து எந்த கோயில், எங்கே இருக்குது, யாரோட கோயிலுங்கிறத வாங்க ஃபுல்லாக வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் யார் யாரெல்லாம் கோயிலுக்கு வந்திருக்கோம், எப்படிலாம் வந்து என்ஜாய் பண்ணோங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நாங்கள்லாம் சாப்பிட்டாச்சு, மதியமே சாப்பிட்டாச்சு. இன்னும் நைட்டு சாப்பாடு சாப்பிடல. இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு தான் வந்திருக்கோம் நண்பர்களே. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயங்கொண்டம் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, நாகல்குழிங்கிற ஊரில். இது வந்து வீரனும் இருக்குது, ஐயனாரும் இருக்குது. வீரனாரும் இருக்கார், ஐயனாரும் இருக்கார், ரெண்டு பேருமே இருக்காங்க. இது வந்து யாரோட குலதெய்வம்னா, நம்ம அம்மா வீட்டு குலதெய்வம், என்னோட பிறந்த வீட்டு குலதெய்வம் இதுதான். இங்கே தான் வந்து நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா அம்மா வந்து கடா வெட்டி எங்களுக்கு காது குத்துனது. காது வீட்டிலே குத்திட்டாங்க. அதாவது வந்து எனக்கு மஞ்சள் நீராட்ட விழா வைக்கும்போது தான் பேர் பிரிப்பாங்க, கெடா வெட்டி பேர் பிரிப்பாங்க. இந்த கோயிலில் வந்து பேர் பிரிப்பாங்க சீட்டு குலுக்கி போட்டு. அதில் வந்து எனக்கு கிடைச்ச பேர் வந்து அழகம்மாள் என்னோடய பேர். அது ஒன்று தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. என் தம்பி பேர் தங்கச்சி பேர்லாம் எனக்கு மறந்துச்சு. நாங்கள் வந்து இன்றைக்கி கோயிலுக்கு கொஞ்சம் இருட்டிச்சு நண்பர்களே. ஏன் இவ்வளோ லேட்டாக வந்தோம்னா, நாங்கள் வீட்டிலே கரெக்டாக 7 மணிக்கு தான் கிளம்புனோம். அது ஏன்னா வந்து வீட்டு வேலை கொல்லை வேலைலாம் எதுவும் இல்லை. இந்த மகளிர் குழுவில் லோன் எடுக்கிறதுக்காக நேற்று வந்து எல்லாருமே அந்த பேங்க்கு போயிருந்தோம். அங்கே கொஞ்சம் ரொம்ப ப்ராசஸ்லாம் எல்லாம் முடித்து கிளம்புறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு, ஆடு மாடெல்லாம் ஆசை மடக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாம் ரெடியாகி போகிறதுக்கே 6:45 ஆயிடுச்சு. வீட்டிலே நல்லா இருட்ட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் போய் வீட்டிலே நம்ம வீட்டிலே பூவெல்லாம் நம்ம கும்பகோணம் தம்பி அடிக்கடி பூ மார்க்கெட் போகிறதுனால பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தான். அதனால பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து கட்டி எடுத்துகிட்டு போயிட்டோம். போனோடனே கோயிலில் மாவிளக்கு பிடிச்சிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து மாவிளக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். அவசரம் அவசரம்னு பிரபாலாம் மாவிளக்கு பிடிச்சி எல்லாம் பொட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறான். சித்தப்பா வீட்லேயும் அது மாதிரி அவங்களும் மாவிளக்கு தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னா, நான், அம்மா, தம்பி, தம்பி பொண்டாட்டி, அஜய், தம்பி குழந்த, தங்கச்சி பொண்ணுங்க 2 பேர், தங்கச்சி வரல, தங்கச்சி பொண்ணுங்க 2 பேர் வந்தாங்க.
அப்புறம் பக்கத்தில் சித்தப்பா வீட்டில் சித்தப்பா, சின்னம்மா, அவங்க தம்பி பொண்டாட்டி, தம்பி, அவங்க பசங்க, பிள்ளைங்கள்லாம் எல்லாம் ஒரே கொண்டாட்டம், செம்ம ஜாலியாக விளையாடுறாங்க. நாங்கள்லாம் உட்காந்து இருட்டில் எல்லாம் மாவிளக்கு பிடிச்சிட்டு இருக்கோம். மாவிளக்கு அவசரம் அவசரம் மாவிளக்கு பிடிச்சி அவங்க வந்து 3 இடத்துல படைக்கணும். வீரனா ஃபஸ்ட்டு ஐயனாருக்கு, அப்புறம் வீரனாருக்கு, அப்புறம் அந்தாண்ட பச்சையாயி இருக்காங்க, பச்சையாயிக்கு படைக்க போகணும். அதனால் ஒன்று ஒன்றா சித்தப்பா வீட்லேயும் மாவிளக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க. சரி எல்லாம் குடும்பம். அப்புறம் அத்தை வீட்டில் வேறு வந்திருக்காங்க. எல்லோரும் கமெண்டில் கேட்பீங்க, அது யார் அது யார், கவிதாஸ் சேனல் அக்கா, இன்பவல்லி அக்கா யாருன்னு. எங்கள் அத்தை பொண்ணு, எங்கள் அத்தையும் வந்திருக்காங்க, எங்கள் அத்தை பொண்ணும் வந்திருக்காங்க. இந்த க்ரீன் கலர் புடவை தான் எங்கள் அத்தை. எல்லாம் மாவிளக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஐயனார் கோயிலுக்குள்ளே போயாச்சு. எங்கள் கிடா வெட்டி பேர் பிரித்தா இதுக்குள்ளே தான் பேர் பிரிக்குவாங்க. இதுக்குள்ளே அவ்வளோவா லேடிஸ்லாம் வரமாட்டாங்க. அப்போல்லாம் நாங்கள் தான் 2-3 டைம் போனப்போ இது உள்ளே போய் சாமி கும்பிட்டோம். ஆனால் இன்றைக்கும் அந்த ஞாபகத்தில் போனோம் கோயிலுக்குள்ளே. அஜய் வந்து மணி அடிக்கிறதுக்கு தயாராக மணியை பிடிச்சிட்டே நிற்கிறான்.
சாமி கும்பிடு அஜய். அடி மணி அடி.
சரி அவனை மணி அடிடா அப்படின்னு சொல்லி நான் தான் சொன்னேன். நீ அடிச்சிட்டே இரு அஜய் அப்படின்ட்டு. அதை வந்து நிக்கி வேடிக்கை பார்த்துட்டே இருக்கான் மணி அடிக்கிறத. குட்டீஸ் எல்லா குட்டீஸும் வந்து நிற்கிறாங்க. நாங்கள் உள்ற நின்னோமா. அப்புறம் எங்கள் சின்னம்மா எங்கள் அத்தைலாம் வந்து அவங்க தான் எங்கள் இன்பொலி அக்காவை பெற்ற அம்மா. எங்கள் அத்தை ஒரே ஒரு அத்தை தான் எங்கள் அப்பா கூட பிறந்தது. அப்புறம் எல்லோரும் நீங்கள் இல்லைன்னா வெளில போய் நின்றுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அப்புறம் நாங்கள் பயந்துட்டு நான், பிரபா, ஜெயந்தி, அந்த தம்பி பொண்டாட்டி, இன்பொலி அக்கா எல்லாருமே அப்புறம் வந்து வெளியில் வந்து நின்றுட்டோம். அவங்க மாவிளக்கு பிடிக்க கொஞ்சம் லேட்டாயிடுச்சு தம்பி வீட்டில். நாங்களாவது வீடு மாவாக எடுத்துகிட்டு வந்தோம், அவங்க வீட்டிலே பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் அது அப்புறம் இங்கே வந்து மறுபடியும் செட் பண்ணாங்க. அது எல்லா மாவிளக்கும் ஒரே வாளியில் வச்சு எடுத்துகிட்டு வந்ததும் எல்லாம் சேர்ந்துருச்சு. குலதெய்வ கோயிலுக்கு வந்தாலே ஒரு சந்தோஷம்தாங்க. எனக்கு பழைய நினைவுகள்லாம் வந்துருச்சு. நான் அதுக்கு முன்னாடிலாம் கிடா வெட்டினா மாட்டு வண்டியில் தான் வருவோம் நாங்கள். இந்த மாட்டு வண்டி, டயர் வண்டி, எதுவும் எல்லாம் மாட்டு வண்டி தான். டயர் வண்டியாக இருந்தாலும் மாட்டு வண்டி தான். அப்போ வந்து பொங்கல் வச்சுட்டு அந்த மாட்டு வண்டியில் தான் ஜாமான் செட்லாம் ஏற்றிக்கிட்டு ஆட்டுக்கடாலாம் பிடிச்சிட்டு விடியா காலை நேரத்தில் போவோம். அதெல்லாம் ஒரு காலம், மறக்க முடியாது. அங்கே பாருங்க நிகித்திரனை மணி அடிக்கிறத.
நிகித்திரவனுக்கும் இதுக்குள்ளே தான் பேர் பிரிக்கணும். அவனுக்கு தம்பியோ தங்கச்சியோ பிறந்ததுக்கப்புறம் அவங்க தலைமுறைக்கு அவங்க ஒரு பூஜை போடணும், கடா வெட்டி. அவங்கவுங்க காலத்துக்கும் ஒரு ஒரு கடா வெட்டுவாங்க. நாங்கள் 2 பூஜை போட்டாச்சு, நாங்கள் அம்மா அப்பா வந்து. முன்னாடிலாம் சின்ன கோயிலாக இந்த கருவறை இது மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ தான் முன்னாடிலாம் நல்லா இழுத்து கட்டியிருக்கிறாங்க. கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சக்தி உள்ள கோயில். எங்கள் அம்மா வந்து டாக்டரு, ஜோசியக்காரங்க எல்லாருமே சொன்னாங்க. 10 இடத்துல ஜோசியம் பார்த்தேன், எல்லாருமே சொன்னாங்க இவங்களுக்கு கர்மம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு தான் சொல்லி ஹாஸ்பிட்டல்லையும் டாக்டரும் சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் 10% கூட உயிர் பிழைக்க வாய்ப்பில்லை அப்படின்னு. நானும் என் தங்கச்சி வந்து ரொம்ப போய் இந்த வீரன்ட்ட தான் அழுவணும், எங்களுக்கு எங்கள் அம்மா வேணும் அப்படின்னு சொல்லி. அது ஏன்னா எப்படியோ அம்மா வந்து இப்போ முடியாமல் தான் இருக்கிறாங்க, எந்த வேலையும் பண்ண முடியாது. ஆனால் இருந்தாலும் உயிரோடு இருக்கிறாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். அப்புறம் ஐயனார்கிட்ட படைச்சிட்டு எல்லாம் மாவிளக்கெல்லாம் படைச்சிட்டு வந்தாச்சு. உடனே அப்புறம் எங்கள் வீரன் வெளியில் இருக்கார், வீரனார்கிட்ட வந்தாச்சு. தங்கமணியும் சக்திவேலும் ஆளுக்கு ஒரு மாலை. தங்கமணி வந்து மாலையாக கட்டிட்டு வந்தான். இவன் வந்து பூவாலேயே நீட்டு மாலையாக கட்டியிருக்கிறான். அதனால் அதை ஏறி போடுறதுக்காக அது மேலே ஏறி இருக்காங்க. நான் வந்து விளக்கு தான் வச்சேன், நான் மாவிளக்கு போடல நண்பர்களே. நான் வந்து எங்களோட குலதெய்வத்துக்கு போக முடியாது, அஜயோட குலதெய்வத்துக்கு. ஏன்னா பங்காளி வீட்டில் ஒரு டெத்து, அதனால் ஒரு 6 மாதத்துக்காவது போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த டைம் ஆடி மாதத்துல நாங்கள் கோயிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, மாவிளக்கு போட முடியல. சரி அம்மா வீட்டு கோயிலுக்காக போகலான்ட்டு நேற்று ஏதோ டைம் கிடச்சிது. ஆடி 18க்கு தான், ஆடி கடவெள்ளிக்கு தான் இங்கே பக்கத்தில் இருக்க ஐயனார் கோயிலுக்கு மாவிளக்கு போடணும். வீரனை பாருங்கள், பார்க்கவே பகிரங்கமாக இருக்கார். பயமாக இருக்கா இல்லையா? குட்டீஸு தான்ப்பா நல்லா கொண்டாட்டம், எல்லாரும் ஜான்னு விளையாடுறாங்க. அவங்க நைட் டைம் எங்களுக்கு வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஐயோ பொழுது போயிடுச்சே அப்படின்னு நினச்சோம். ஆனால் நைட்டில் தான் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஃப்ரீயாக சாமி கும்பிட்டோம் குடும்பத்தோடு எல்லோரும் சேர்ந்து. அதுவே ஒரு நல்ல விஷயந்தான். நான் வந்து எல்லா கோயிலுக்கும், நம்ம பிறந்த பொண்ணு தானே, அதனால் வந்து எல்லாத்துக்கும் நான் வந்து விளக்கு போட்டேன். மாவிளக்கு நான் போடலை, விளக்கு போட்டு சூடம் வாங்கிட்டு போய் நான் ஏற்றுனேன். பிரபா வீட்டில் மட்டும்தான், தம்பி வீட்டில் மட்டும்தான் மாவிளக்கு போட்டாங்க. அப்புறம் சாமியெல்லாம் ஒரு வழியாக சந்தோஷமாக சாமியை கும்பிட்டாச்சுங்க. 1000 கவலை மனசில் இருந்தாலும் கோயிலுக்கு வந்தது கொஞ்சம் நிம்மதியாக போயிடுச்சு. நீங்கள் யார் யாரெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போனீங்க, உங்கள் குலதெய்வத்துக்கு போனீங்களா என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம், நம்ம போய் ஒரு இடத்துல உக்காந்தாச்சு. உக்காந்து மாவிளக்கு தேங்காய் எல்லாத்தையும் தேங்காயெல்லாம் வச்சு கையில் குத்தி குத்தி உடச்சி எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் கரண்டிட்டு உக்காந்துருந்தாங்க. மாவிளக்கும் தேங்காயும் சேர்த்து சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். செம்ம காம்பினேஷன். நீங்கள் என்ன சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அது மாதிரி சாப்பிட்டவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போனீங்களா, உங்கள் குலதெய்வ பேர் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோயிலை பார்த்தவங்க எங்களுக்கும் இதான் கோயில் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். சரி, ஓகே நண்பர்களே, நாங்கள் வந்து நிம்மதியாக சாமி கும்பிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் செல்லியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு போகணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.